வீட்டில் இன்றைக்கி நான் எப்படி சிக்கன் பிரியாணி பண்ணேன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசியை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் இது மாதிரி பாத்திரத்தில் தான் எப்போதுமே பிரியாணி பண்ணுவேன். அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். அதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஒரு பிரிஞ்சி இலை, 2 பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் 2 தக்காளி வந்து ஒரு 4 டம்ளரு தண்ணி, 2 டம்ளர் அரிசினா 2 தக்காளி போதும். போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கி காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் 1 ஸ்பூனு. அப்புறம் நான் வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பிரியாணி பவுடர், அதில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா புளிக்காத தயிராக இருக்கணும். அது வந்து ஒரு கப்பு பவுல் அளவு தயிரையும் விட்டு நல்லா கிளறிடணும். கிளறி அதுக்கப்புறம் சிக்கனை போட்டிங்கன்னா அந்த மசாலாவோடு சேர்ந்து அதுவும் நல்லா வெந்துடும். அப்புறம் கொஞ்சம் மல்லி இலையும் அதில் போட்டுக்கலாம். நல்லா வெந்து இப்படி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர்ற நேரத்தில் நம்ம அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கிறணும். ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு அரிசி போட்டு ஒரு கொதி இது மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறம் தம் கட்டிக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சு அது மேலே அந்த பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சு அதுக்கு ஒரு மூடி போட்டு அதுக்கு ஒரு வெயிட்டு தூக்கி வச்சுக்கலாம். நான் வந்து இடிகல் இருந்ததுனால அது வெயிட்டாகவே இருந்துச்சு, அதை தூக்கி மேலே வச்சுட்டேன். இல்லைன்னா உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை தூக்கி தண்ணி கிண்ணி அது மாதிரி பிடிச்சி கூட மேலே வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி கூட நீங்கள் அது மேலே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு பிரியாணி செம்மையாக ரெடியாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வைக்கணும், ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு இது மாதிரி செஞ்சிங்கன்னா பிரியாணி செம்மையாக இருக்கும். நல்லா நம்ம வடித்த சாதம் இருக்கும்ல, அது மாதிரி பொழு பொழுன்னு இருந்துச்சு, டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.